அனைவருக்கும் வணக்கம். நான் doctor M S Usha Nandhini, Siddha physician, Lotus Women Care Hospitals, P C O S Speciality Centre, Saibaba Colony, Coimbatore, K K Nagar, Chennai. இனியவை என்ற நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துக்கிட்டே வரங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது நிறைய பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக சொல்லப்படக்கூடியது இந்த புழுவெட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம். ஆஹ் alopecia ஏரேட்டா அப்படின்னு சொல்றோம். இந்த புழுவெட்டு வந்து குறிப்பா பிசிஓஎஸ்ல அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த புழுவெட்டுக்கு என்னென்ன எல்லாம் தீர்வுகள் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம். யூஸ்வலா இது வந்து ஒரு புஞ்சை காளான் தொற்று, ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷனா சொல்லப்படுது. ஸோ தலையில அங்கங்க ரவுண்ட் ரவுண்டா முடி முழுசா கொட்டிட்டு அந்த இடத்துல திரும்ப முடியும் வளராம ஒரு பாலிஷ்டா சாஃப்டா அந்த ஏரியா மாறிடுச்சு அப்படின்னு சொன்னா அதை நம்ம புழுவெட்டு அப்படின்னு சொல்றோம். இது யூஸ்வலா பாத்தீங்கன்னா ஸ்ப்ரெட்டிங் டிசீஸ், ஒருத்தர்கிட்ட இருந்து ஒருத்த ஒருத்தருக்கு பரவறதுக்கான சான்சஸ் இருக்கு. பெண்களுக்கு பொதுவா வந்து பியூட்டி பார்லர்ஸ் நம்ம அடிக்கடி போறோம் இல்லைங்களா, அங்க யூஸ் பண்ணக்கூடிய கோம்ஸு, அங்க யூஸ் பண்ணக்கூடிய சில விஷயங்கள் ஒரு த ஒருத்தருக்கு யூஸ் பண்ணி திரும்ப நமக்கு யூஸ் பண்ணும் பொழுதோ, இல்ல நம்ம வீட்டுல வேற யாருக்காவது அப்பாவோ அண்ணனோ தம்பியோ ஏதாவது அவங்க வந்து பார்லர்ஸ் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அவங்க யூஸ் பண்ண டவல்ஸோ இல்ல அவங்க யூஸ் பண்ண சீப்போ நம்ம யூஸ் பண்ணும் பொழுது திடம்பு நமக்கு இந்த மாதிரியான புழுவெட்டு சார்ந்த விஷயங்கள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிறவங்களுக்கு இது சீக்கிரம் பரவறதுக்கான சான்சஸும் இருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ இந்த புழுவெட்டு வந்து எல்லா இடத்துலையும் வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து தாடி, மீசை இந்த மாதிரி ஏரியாலையும், பெண்களுக்கு ஈவன் புருவத்துல கூட வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒரு பொண்ணை வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவளுடைய பிரச்சனையா இருந்தது வந்து எப்போன்னா இந்த கோவிட் டைம் போனதுக்கு பிறகு இருபத்தோரு வயது பெண், அவளுக்கு என்ன ஆச்சுன்னா தலை ஃபுல்லா முடி கொட்டிடுச்சு. ஸோ பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு எழுபது வயது பாட்டிக்கு தலை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கு. புருவ முடி கொட்டிடுச்சு, கண் இமைகள்ல இருக்கக்கூடிய முடி, உடல் முழுவதும் இருக்கக்கூடிய முடியும் அவளுக்கு கொட்டிடுச்சு. ஸோ அப்போ நம்மளது வந்து பிசிஓஎஸ் சென்டர் அப்படிங்கறனால அவளுக்கு ஏற்கனவே இர்ரெகுலர் பீரியட்ஸும் இருந்திருக்கு. ஸோ அதை தொடர்ந்து அவள் வந்து பிசிஓஎஸ்க்காக ட்ரீட்மெண்ட் வரா. ஸோ பார்க்கும்பொழுது என்னம்மா இப்படி இருக்கு, ஏன்னா ஒரு பொண்ணுக்கு வந்து கண்ணிமையும் இல்லை, புருவத்திலையும் முடி இல்லை, தலையிலையும் முடி இல்லைங்கும் பொழுது அந்த பெண்ணினுடைய தோற்றம் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். அப்போ அந்த பொண்ணை பார்த்தோன்னே நமக்கு ஒரு அதிர்ச்சியா இருக்கு, இருபத்தோரு வயது பெண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையா அப்படின்னு பார்த்தோம்னா அந்த பொண்ணு ஏற்கனவே ஒரு ஆறு ஏழு மாதம் ட்ரீட்மெண்ட் எடுத்து ஒரு பிரயோஜனமும் இல்லாம ஒன்னு ரெண்டு இடத்துல முடி முளைச்சிருக்கு, அந்த முடியும் வெள்ளை முடியாக இருக்கு. ஏன்னா இந்த alopecia ஏரேட்டா இருக்கிற இடத்துல ஒண்ணு வந்து முடி கொட்டிடுங்கிறது ஒரு விஷயம். புதுசா முடி முளைச்சாலும் அந்த இடத்துல வந்து வெள்ளை முடியாக முளைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கும். அப்ப இது என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கும் பொழுது, ஸோ முதல்ல வந்து அந்த பொண்ணுக்கு வந்து பாடி இம்யூனிட்டி கோவிடுக்கு அப்புறம் உடலுடைய நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாயிடுச்சுங்கிறத நம்ம உறுதிப்படுத்தணும். அதுக்கப்புறம் அவருக்கு பிசிஓஎஸ் அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸும் இருக்கிறதாகவும் உறுதிப்படுத்தணும். ஸோ ரெண்டையுமே நம்ம அட்ட ஸ்ட்ரெச் ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சோம். அப்போ என்ன ஆகுது, அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் கொஞ்சமா அவங்க ஐ லேஷஸ்ல, புருவத்துல, தலையில எல்லாம் முடி முளைக்க ஆரம்பிக்குது. முதல்ல ஒரு இடத்துல வளருது, கொஞ்சம் கொஞ்சமா அரும்புது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது மாதம் இடைவெளியில அந்த பொண்ணுக்கு வந்து பழையபடி அவளோட எல்லா முடியும் வளர ஆரம்பிச்சிருச்சு. இந்த இடத்துல வந்து ஃபர்ஸ்ட் டூ மந்த்ஸ் நம்ம அலோபேஷியாவுக்கு மட்டும் ட்ரீட்மெண்ட் கொடுக்கும் பொழுது ரிசல்ட்ஸ் எடுத்ததை காட்டிலும் அவளோட ஹார்மோன்ஸை பேலன்ஸ் பண்ணி பிசிஓஎஸ் லெவலையும் கண்ட்ரோல் பண்ணும் பொழுது சூப்பரான ரிசல்ட் நம்மளால எடுக்க முடிஞ்சது. ஸோ இந்த புழுவெட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருந்ததுன்னா இன்னும் கூட கொஞ்சம் நம்ம கவனம் செலுத்தி அதை சீர்படுத்திக்கணும். அப்போ நேச்சுரலா இந்த புழுவெட்டு இருக்கும் பொழுது நாங்கள் என்ன டாக்டர் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஹைஜீன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் யூஸ் பண்ண சீப்பை வந்து ஒவ்வொரு தடவையும் வாஷ் பண்ணுங்க. டவல் ஒரு தடவை யூஸ் பண்ணதை இன்னொரு தடவை யூஸ் பண்ணாதீங்க. உங்க பில்லோ கவர் மேல ஒரு டவல் போட்டு படுங்க, அடுத்த நாள் அந்த டவலை மாத்திடுங்க. ஸோ அந்த சைக்கிள் வந்து திரும்ப உங்களை தொடராத மாதிரி கட் பண்ணிக்கிட்டே வாங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதிகமான கெமிக்கல்ஸ் இருக்கக்கூடிய ஷாம்பூஸ் இதெல்லாம் யூஸ் பண்ண வேண்டாம். நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தக்கூடிய நிறைய கீரைகள், பழங்கள் இதெல்லாம் அதிகமா எடுத்துக்கோங்க. அதை தாண்டி எக்ஸ்டர்னலா ஏதாவது அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னு சொன்னா, சாதாரணமா நம்மளோட பாட்டி வைத்தியம்னு சொல்லக்கூடியது வந்து சின்ன வெங்காயம் தான். ஸோ சின்ன வெங்காயத்தை வந்து நல்லா நசுக்கிட்டு அந்த சாறை எடுத்து அந்த புழுவெட்டு இருக்கக்கூடிய ஏரியால அப்ளை பண்ணிட்டு நல்லா ஊற விட்டுட்டு குளிச்சோம் அப்படின்னு சொன்னாலே ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கக்கூடிய புழுவெட்டு வந்து சரியாகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதே சமயம் நீங்க யூஸ் பண்ணக்கூடிய ஹேர் ஆயிலுக்கு பதிலா அந்த புழுவெட்டு இருக்க ஏரியால மட்டும் அப்ளை பண்றதுக்கு ஒரு ஆயில் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய விளக்கெண்ணெய், விளக்கெண்ணெய் ஒரு நூறு எம்எல் எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அது கூட வந்து ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயத்தை நல்லா தட்டி போட்டு எண்ணெயில போட்டு நல்லா சூடு பண்ணிட்டு அந்த எண்ணெயை ஃபில்டர் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த புழுவெட்டு இருக்க ஏரியால டெய்லி நைட்ல மட்டும் அப்ளை பண்ணிட்டு படுங்க. கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் கிளியர் ஆயிட்டு உங்களோட பிரச்சனை முழுமையா சரியாகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. இதை தாண்டி தலைமுடி டோட்டலா கொட்டி இருக்குங்கிறவங்களோ இல்ல அடிக்கடி இது பரவிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறவங்களோ கண்டிப்பா ஒரு மருத்துவரோட உதவியை நாடணும். நிச்சயமா இதுக்கு இயற்கையான நிரந்தர தீர்வு இருக்குங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.